சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று உலகெங்கும் உள்ள சிவ ஆலயங்களில் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். நமது கோயிலிலும் இன்று மாலை நடைபெறும். இதில் பங்கு பெற்று இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. இரும்பு தரும் மனத்தோனை ஈர்த்து ஈர்த்து என்புருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கே காட்டிய உன் கயல் இணைகள் ஒருங்குதிரை உளசடை உடையவனே நரிகெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறே அன்றே உன் பேரருளே, அன்றே உன் பேரருளே.